வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தியாகதீபம் திலீபனின் நான்காம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு இன்று யாழ்ப்பாணம் நல்லூரில் நடைபெற்றுள்ளது. தியாகி திலீபனின் முப்பத்து எட்டாவது நினைவு தினம் வவுனியாவில் அனுஷ்டிப்பு. செம்மணி மனித புதைகுழி வழக்கு இன்று. ஆசிரியர் பற்றாக்குறையால் மாணவர்கள் பாதிப்பு. வவுனியாவில் வீதிக்கிறங்கிய பெற்றோர்கள். மண்டைத்தீவு புதைகுழி விவகாரம் தொடர்பான அறிக்கையை கோரும் நீதிமன்றம். சட்டவிரோத மீன்பிடியால் வடமராட்சி வடக்கு கடற்தொழிலாளர்கள் பாதிப்பு. காவல்துறையினர் எதற்கு உள்ளனர்? மின்சார சபை ஊழியர்களால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள். நாளாந்தம் ஐந்து சிறுநீரக நோயாளிகள் உயிரிழக்கும் அபாயம், எச்சரிக்கும் வைத்தியர். போதைப்பொருளுடன் சிக்கிய பிக்கு உட்பட மூவர் கைது. உச்சக்கட்ட பதற்றம், கோரமுகத்தை காட்டும் இஸ்ரேல், வீதிகளில் சிதறி கிடக்கும் உடல்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். தியாக தீபம் திலீபனின் நான்காம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு இன்று யாழ் நல்லூரில் நடைபெற்றது.
தியாகதீபம் திலீபனின் நான்காம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு இன்று யாழ்ப்பாணம் நல்லூரில் நடைபெற்றுள்ளது. திலீபனின் முப்பத்து எட்டாம் ஆண்டு நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்று நான்காம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் நல்லூரில் அமைந்துள்ள திலீபனின் நினைவாலயத்தில் இன்று காலை இந்த நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றுள்ளது. இதன்போது சுடரேற்றி மாலை அணிவித்து மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது.
தியாகி திலீபனின் முப்பத்தி எட்டாவது நினைவு தினம் வவுனியா மாநகர சபை வாயிலில் அமைந்துள்ள பொங்கு தமிழ் நினைவு தூபியில் இன்று காலை அனுஷ்டிக்கப்பட்டது.
தியாக திலீபனின் முப்பத்து எட்டாவது நினைவு தினம் வவுனியா மாநகர சபை வாயிலில் அமைந்துள்ள பொங்கு தமிழ் நினைவு தூபியில் இன்று காலை அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. இதன்போது திலீபனின் திருவுருவ படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு ஈகைச் சுடர் ஏற்றப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்வில் அதன் முக்கியஸ்தர் எஸ் தவபாலன், காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர், வவுனியா மாநகர சபை முதல்வர் சு காண்டீபன், உறுப்பினர் தர்மரத்னம், பிரதேச சபை உறுப்பினர் சுரேஷ், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதேவேளை குறித்த பகுதியில் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி வரையில் திலீபனுக்கான அஞ்சலி நிகழ்வுகளை மேற்கொள்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதுடன் இருபத்தி ஐந்தாம் திகதி காலை முதல் ஒருநாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தினை முன்னெடுக்க உள்ளதாகவும் ஏற்பாட்டுக்குழு தீர்மானித்துள்ளது.
செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கு இன்று யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கு இன்று யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் அடுத்த அகழ்வுக்கான பாதீட்டை மன்றில் சமர்ப்பித்தார். பாதீட்டை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் வரும் அக்டோபர் முதலாம் திகதி முன்னேற்ற நடவடிக்கையை அவதானிப்பதற்காக அறிக்கையை பெற்றுக்கொள்ள தவணையிட்டுள்ளது. அக்டோபர் முதலாம் திகதி பாதீடு நிறைவேற்றப்படுமாக இருந்தால் அதே மாதம் இருபத்தி ஓராம் திகதி அடுத்த கட்ட அகழ்வு பணி ஆரம்பிக்கப்படும் என சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். இதேவேளை இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் நிறைவில் இதுவரையில் இருநூற்று நாற்பது மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதில் இருநூற்று முப்பத்து ஒன்பது எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அவற்றில் சிறார்களின் எலும்புக்கூட்டு தொகுதிகளும் காணப்படுவதுடன் சிறார்களின் ஆடைகள், பொம்மைகள், காலணிகள், புத்தகப்பை, பால் போத்தல்கள் உள்ளிட்ட பல தடய பொருட்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
வவுனியா கோயில் புளியங்குளம் முத்தமிழ் வித்தியாலயத்தில் தொடர்ச்சியாக ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுவதாகவும் இதனை நிவர்த்தி செய்து தருமாறு கூறி பெற்றோர்கள் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
வவுனியா கோயில் புளியங்குளம் முத்தமிழ் வித்தியாலயத்தில் தொடர்ச்சியாக ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுவதாகவும் இதனை நிவர்த்தி செய்து தருமாறு கூறி பெற்றோர்கள் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த பற்றாக்குறை தொடர்பாக பலமுறை வலய கல்வி பணிமனை மற்றும் மாகாண கல்வி அமைச்சுக்கு தெரியப்படுத்தியும் இதுவரையில் இதற்கு ஒரு தீர்வினையும் பெற்றுத்தரவில்லை. இதனால் மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே ஆசிரியர் பற்றாக்குறையை உடனடியாக நிவர்த்தி செய்து தருமாறு கோரி பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பாக வவுனியா வடக்கு வலய கல்வி பணிப்பாளரிடம் தொடர்பு கொண்டு கேட்டபொழுது விரைவில் இவ்வாசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்து தருவதாக அவர் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் மண்டைத்தீவு புதைகுழி விவகாரம் தொடர்பான அறிக்கையை மாவட்ட குற்ற தடுப்பு பிரிவிடம் நீதிமன்றம் கோரியுள்ளது.
யாழ்ப்பாணம் மண்டைதீவு புதைகுழி விவகாரம் தொடர்பான அறிக்கையை மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவிடம் நீதிமன்றம் கோரியுள்ளது. ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றத்தில் குறித்த புதைகுழி வழக்கு நேற்று எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அறிக்கை சமர்ப்பிப்பதற்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் கால அவகாசம் கோரியுள்ளனர். இந்த நிலையில் குறித்த வழக்கானது எதிர்வரும் நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மண்டைதீவு மனித புதைகுழி அகழ்விற்கு தேவையான வசதிகள் இல்லை என ஊர்காவல்துறை காவல்துறையினர் நீதிமன்றத்திற்கு அறிவித்ததை அடுத்து குறித்த வழக்கை மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவுக்கு பாரப்படுத்த முன்னதாக நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டில் தீவக பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட இராணுவ நடவடிக்கையின் போது சுட்டுக்கொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் பொதுமக்கள் மண்டைத்தீவில் உள்ள சில இடங்களில் புதைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் சட்டவிரோத சுருக்குவலை மீன்பிடி இடம்பெற்று வருவதால் கடத்தொழிலாளர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாக வடமராட்சி வடக்கு கடத்தொழிலாளர்கள் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் சட்டவிரோத சுருக்குவலை மீன்பிடி இடம்பெற்று வருவதால் கடல் தொழிலாளர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாக வடமராட்சி வடக்கு கடற்தொழிலாளர்கள் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கட்டைக்காடு கடற்தொழிலாளர்களில் அதிகளவானோர் சட்டவிரோத சுருக்குவலை மீன்பிடியில் ஈடுபடுவதால் அதிகளவான சிறிய மீனினங்கள் பிடிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த மீனினங்கள் இறந்த நிலையில் மீண்டும் கடலில் கொட்டப்படுவதால் தற்போது சிறு மீன்பிடியாளர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஸ்ரீலங்கா கடற்படை, கடல் தொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அதிகாரிகள் இதற்கு நடவடிக்கை எடுப்பதில்லை எனவும் இதன்போது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. எனினும் அதற்கு பதிலளித்த கடல் தொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அதிகாரி ஒருவர், இந்த வருடமும் அதிகளவானவர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சுகவீன விடுமுறையை அறிவித்து முன்னெடுக்கப்படும் பணி புறக்கணிப்பை தொடர்ந்து மின்சார சபை தொழிற்சங்கங்கள் தற்போது கொழும்பு தலைமை அலுவலகத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ள பின்னணியில் பொதுமக்களும் சாரதிகளும் இதற்கு கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர்.
சுகவீன விடுமுறையை அறிவித்து முன்னெடுக்கப்படும் பணிப்புறக்கணிப்பை தொடர்ந்து மின்சார சபை தொழிற்சங்கங்கள் தற்போது கொழும்பு தலைமை அலுவலகத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ள பின்னணியில் பொதுமக்களும் சாரதிகளும் இதற்கு கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். மின்சார சபையின் கொழும்பு தலைமை அலுவலகத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ள பின்னணியில் அங்கு கடுமையான வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் நீண்ட நேரமாக வீதியில் காத்து கிடக்கும் சாரதிகள் தங்கள் கருத்துக்களை கோபமாக வெளியிட்டுள்ளனர். இதன்போது கருத்து தெரிவித்த சாரதி ஒருவர், சிறந்த கொடுப்பனவு மற்றும் சம்பளம் வழங்கப்படும் மின்சார சபை ஊழியர்களின் நடத்தை ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல. புதிய அரசாங்கத்திற்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலம் உள்ள போதிலும் அதனை பயன்படுத்தி சரியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் இவ்வாறு போராட்டம் செய்பவர்களை காவல்துறையினரை பயன்படுத்தி கட்டுப்படுத்த வேண்டும். காவல்துறையினர் எதற்காக உள்ளனர்? இதற்கு நடவடிக்கை எடுக்காவிட்டால் மக்களை அவர்களை விரட்டியடிக்க நேரிடும். அன்றாட வேலைகளுக்கு செல்லும் பலர் தற்போது இவர்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர். தயவு செய்து இவர்களுக்கான ஒரு முடிவை வழங்குங்கள். இல்லையென்றால் இவர்களை வெளியேற்றுங்கள். மின்சார சபை ஊழியர்கள் மாத்திரம் நாட்டில் உழைக்கும் வர்க்கத்தினர் அல்ல என்றும் அந்த நபர் மேலும் கூறியுள்ளார்.
நாள்பட்ட சிறுநீரக நோயால் நாட்டில் தினமும் சுமார் ஐந்து பேர் இறக்கும் அபாயம் காணப்படுவதாக தேசிய சிறுநீரக நோய் தடுப்பு மற்றும் ஆராய்ச்சி பிரிவு தெரிவித்துள்ளது.
நாள்பட்ட சிறுநீரக நோயால் நாட்டில் தினமும் சுமார் ஐந்து பேர் இறக்கும் அபாயம் காணப்படுவதாக தேசிய சிறுநீரக நோய் தடுப்பு மற்றும் ஆராய்ச்சி பிரிவு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நாள்பட்ட சிறுநீரக நோயால் நாட்டில் ஆயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்டோர் இறந்துள்ளதாக அதன் பணிப்பாளர் வைத்தியர் சிந்தா குணரத்ன தெரிவித்துள்ளார். சிறுநீரக நோய் தொடர்பாக சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் பங்கேற்று உரையாற்றிய போதே வைத்தியர் சிந்தா குணரத்ன இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். சிறுநீரக நோயின் அறிகுறிகள் தாமதமாகி வருவதால் தொற்றா நோய்கள் உள்ளவர்கள் சிறுநீரக பரிசோதனைகளை மேற்கொள்வது அவசியம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மாத்தளையில் போதைப் பொருளை வைத்திருந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டு பௌத்த பிக்கு ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
மாத்தளையில் போதைப் பொருளை வைத்திருந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டு பௌத்த பிக்கு ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை மாத்தளை அளவு பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. அதே பிரதேச விகாரை ஒன்றை சேர்ந்த முப்பத்து எட்டு வயதான பௌத்த பிக்கு ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் குறித்த பிக்குவுடன் மேலும் இரண்டு நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து ஹெரோயின் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த மூவரும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு ஏழு நாள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் மேலும் தீவிரப்படுத்தியுள்ளமை மத்திய கிழக்கு பகுதியில் மீண்டும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் மேலும் தீவிரப்படுத்தியுள்ளமை மத்திய கிழக்கு பகுதியில் மீண்டும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. காசா நகரத்தின் பாரியளவிலான குடியிருப்பு பிரதேசமான சேக் ரத்வானுக்குள் இஸ்ரேலிய தாங்கிகள் மற்றும் இராணுவ வாகனங்கள் நுழைந்ததாக உள்ளூர்வாசிகள் மற்றும் நேரில் கண்ட சாட்சிகள் தெரிவித்துள்ளன. வான், கடல் மற்றும் தரை என இஸ்ரேலின் தாக்குதல்களால் உயிரிழந்தவர்களின் உடல்கள் எல்லா இடங்களிலும் சிதறி கிடப்பதாகவும் இரண்டு வருட போரில் தாங்கள் எதிர்கொண்ட மிக கடுமையான குண்டுவீச்சுக்கள் இவை எனவும் காசா மக்கள் தெரிவித்துள்ளனர். நேற்று முன்தினம் காசாவுக்கு எதிராக தரைவழி தாக்குதலை ஆரம்பித்த இஸ்ரேல் இராணுவம் மேலும் பல பகுதிகளுக்கு தாக்குதல்களை விரிவுபடுத்தியுள்ளது. அதன்படி இஸ்ரேலிய தாக்குதல்களில் நேற்று மட்டுமே பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த சில நாட்களாக இஸ்ரேலிய விமானப்படை மற்றும் பீரங்கி படை சுமார் நூற்று ஐம்பதிற்கும் அதிகமான தடவைகள் காசா நகரை தாக்கியுள்ளதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல்கள் பலஸ்தீனியர்களின் கூடார முகாம்கள், உயரமான கட்டடங்கள் என அனைத்தையும் தரைமட்டமாக்கியுள்ளது. அது மட்டுமன்றி சுமார் தொண்ணூறு சதவீதமான மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளதோடு பல வைத்தியசாலைகளும் சேதமடைந்துள்ளன. காசா சுகாதார அமைச்சகத்தின் தகவலின்படி அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் இதுவரையான காலப்பகுதியில் அறுபத்து ஐயாயிரத்து அறுபத்து இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் ஒரு லட்சத்து அறுபத்து ஐயாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஏழு பேர் காயமடைந்துள்ளனர். காசா நகரிலிருந்து மக்கள் வெளியேறுவதற்காக புதிய வழித்தடத்தையும் இஸ்ரேல் திறந்துள்ளது.
இந்த பாதை மூலமாக காசா மக்கள் வெளியேறி வருகின்றனர். இந்த நிலையில் காசாவின் மீதான இஸ்ரேலின் தாக்குதலை நிறுத்துமாறு சர்வதேச நாடுகள் வலியுறுத்தி வருவதோடு இஸ்ரேலின் இந்த தரைவழி தாக்குதல்களை வன்மையாகவும் கண்டித்துள்ளன. இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் சபை இஸ்ரேல் இனப்படுகொலை செய்து வருவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.